இனிய காலை வணக்கம்.
இனிய காலை வணக்கம். மகதிஷியின் தினம் ஒரு யோகா.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா. இன்று
இன்று நாம் பார்க்க இருப்பது பாலமேருதண்டாசனம். பாலமேருதண்டாசனம் செய்வதற்கு முன்னாடி சில எளிய பயிற்சிகளை பார்ப்போம். இப்போ காலை அப்படி நல்லா வச்சுக்கிட்டு ஒரு காலை வந்து ஒரு 5 முறை, ஒவ்வொரு காலும் ஒரு 5 முறை மடக்கி மடக்கி நீட்டணும். 1 2 3 4 5. இப்போ இடது கால் 1 2 3 4 5. இப்போ கைக்கு அப்படி வார்ம் அப்பு. 1 2 3 4 5. இப்போ யோக நிலைக்கு செல்ல இருக்கிறோம். யோக நிலைக்கு செய்கிறதுக்கு முன்னாடி இப்படி தண்டாசனத்தில் அப்படி அமர்ந்து காலை அப்படி வச்சுக்கிட்டு அப்படி இப்படி மல்லாந்து படுத்துட்டு கையை ரெண்டுத்தையும் இப்படி கோர்த்து தலையை பிடிச்சிட்டு காலை அப்படி மடக்கி
எண்ணிக்கை 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15.
நெத்தி 1 2
ஓய்வு.
இப்போ ஆசனத்தை மெதுமையாக களைத்து விட்டு இப்போ சுகாசனத்தில் அமர்ந்து ஒரு 5 எண்ணிக்கை மூச்சை கையில் சின்முத்திரை வச்சு நல்லா இழுத்து விடுங்க. இப்போ யோகாசனம் ஒரு முறை செஞ்சுருக்கோம். இப்போ இன்னும் ஒரு முறை செய்த பிறகு அதனோட பலன்களை பின்னால் பார்ப்போம். இப்பொழுது பலன்களை பற்றி திரு ஆசிரியர் அவர்கள் உங்களிடம் சில டிப்ஸுகளை சொல்வார்கள், நல்லா கவனிங்கள்.
வணக்கம். இப்போ அந்த சீத்தாப்பழம் தினம் ஒரு யோகாங்கவே தினம் ஒரு பழத்தை பற்றி உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி அந்த தினம் ஒரு பழங்கிறதுல சீத்தாப்பழம் எப்படி, சீத்தாப்பழத்தோட பலன்கள். சீத்தாப்பழம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அருமையான கனி. சீத்தாப்பழம் வந்து மிகப்பெரிய அருமையான கனியும் கூட. அது என்னென்னலாம் செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விஷயங்களை செய்யக்கூடியது. இதயம் இருக்குங்க இல்லையா, இதயம் அது வலுவடையும். இதன் இலை சாற்று மூக்கில் நாசியோட மூச்சு வந்து தெளியும். மூச்சு நல்லா சுவாசமாக நாசியோட கொண்டு போய் அந்த இலையை கொண்டு போய் கசக்கி வச்சோம்னு வச்சுங்க, இலை சாற்றை நல்ல இது இருக்கும். சுவாசங்கள்லாம் எல்லாம் கொஞ்சம் இதாக இருக்குது இல்லைங்களா, எப்படி உணர்ந்தால் ஒரு பழத்தோட வாசனையை உணர முடியல அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் இந்த இலையை கொண்டு போய் மூக்குக்கிட்ட கொஞ்சம் வச்சோம்னா மூக்கில் உள்ள நாசி அந்த இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் கரைஞ்சி இதாகிடும். சரிங்களா?
இப்போது ஒரு ரணமாக இருக்குது, இப்போ கொஞ்சம் புண்ணு மாரி ரணமாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்த அரைச்சி பூசலாம். அந்த இலையை வந்து அரைச்சி பூசினோம்னா சீக்கிரமாக சரியாயிடும். இந்த சீத்தாப்பழ விதைகள் இருக்கு இல்லையா, பொடி செய்து தேங்காய் எண்ணெயில் கலந்து அரைப்பு போட்டு தலையில் தேய்ச்சி குளிக்கலாம். அந்த பேனு இதாகிடும். இது என்ன செஞ்சிடுவாங்க சில பேர், கண்ணில் பட்டுரும். கண்ணில் பட்டுச்சுன்னா ரொம்ப கஷ்டம். கண்ணில் இந்த சீத்தாப்பழ கொட்டையை அரைச்சி பேன் போயிடும். அதுக்காக பேன் போகுதுன்னு சொல்லிட்டு அரைச்சி தேய்க்கிறேன்னு சொல்லிட்டு கண்ணில் பட்டுச்சுன்னா 2 நாள் இல்லை 3 நாள் அந்த உபத்திரம் வந்துடும். அதனால் கவனமாக இருக்கணும். செய்யும் பொழுது சில விஷயங்கள் நல்லது தான், ஆனால் அதை தவறாக பயன்படுத்தினா நிறைய நிறைய இது கஷ்டத்தை அனுபவிச்சிடும். பேனை போக்கக்கூடிய விஷயந்தான். ஆனால் பேனை போக்குன்னா என்ன செய்யணும்? கண்ணில் படாமல், கண்ணுக்கே போகாமல் கொஞ்ச நேரம் வச்சுட்டு டக்குன்னு தேய்ச்சி கண்ணில் படாமல் தேய்ச்சி குளிச்சிடுறது நல்லது. ஆனால் பொடுகு நீக்கும், பேனு பொடுகு நீக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயந்தான். நல்லா கிருமிகள் எல்லாம் அழிக்கக்கூடிய இது இந்த இலையை வந்து கிருமிகளை அழிக்கக்கூடியது. அப்புறம் இந்த பயிரெலாம் இருக்குது இல்லைங்களா, பயிரெலாம் இருக்குன்னா இந்த விவசாயிகள்லாம் பார்த்திங்கன்னா பயிர்களுக்கு இடையில வந்து இந்த அடித்து போடுவாங்க. இந்த இலையை வெட்டி அடித்து போட்டோம்னா பூச்சிகள்லாம் எந்த வித பூச்சியும் பயிர்களை நாசமாக்காமல் இது பண்ணிடலாம். தொடர்ந்து இந்த 48 நாள் இந்த சீத்தாப்பழம் சாப்பிட்டு வந்தால் காச நோயை சரி பண்ணிவிடும். காச நோய்க்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம் வந்து இந்த சீத்தாப்பழம். ஒரு 48 நாள் இந்த பழ சீசனில் சாப்பிட்டோன்னா என்ன கிடைக்கும்? காச நோயை சரி செய்யக்கூடிய பழம் காச நோயை சரி பண்ணிவிடும். அப்புறம் இதயம் நல்லா வலுவடைஞ்சிரும். நல்லா தெரிஞ்சுக்கிங்க. இது சில டிப்ஸில் இதுவும் ஒன்று. சீத்தாப்பழத்தை நிறைய சாப்பிட்றதுனால உடல் உறவு அதிகப்படுத்தக்கூடிய விஷயங்களை கிடைக்கும். இதில் இல்லாமல் இருக்கும் சில விஷயங்கள், சில பேருக்கு தெரியாமல் இருக்கும், சில விஷயங்கள் கிடைக்கும், நல்ல விஷயம் கிடைக்கும். பார்த்துக்க, அந்த சீத்தாப்பழத்தில் இவ்வளோ விஷயம் கிடைக்குது. சரி, ரைட், ஓகே. இந்த பழத்தை என்ன செய்கிறனால இதயம் நல்லா வலுவடையும். இந்த சீத்தாப்பழ கொட்டையை அரைச்சி தலையில் தேய்ச்சிக்கலாம். எப்படி தேய்ச்சிக்கணும்? பேன் பொடுகுலாம் இது பண்ணணும். எண்ணெய் தேங்காய் எண்ணெயில் கலந்து அரைப்பு போட்டு தலையில் தேய்ச்சி குளிக்கணும். நல்லா தேய்ச்சி குளித்தோம்னா பேனு பொடுகுலாம் சரியாயிடும். ஆனால் என்ன விஷயம், கண்ணில் பட்டுச்சுன்னா ரொம்ப ஜாக்கிரதை, கண்ணில் படாமல் பார்த்துக்கணும். இது மிகப்பெரிய விஷயம். அப்படி முடியலன்னா விட்டுருங்க. இது அதுக்காக தான் நல்லதையும் சொல்கிறோம், கெடுதல் என்ன கிடைக்குங்கிறதையும் தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? இந்த சீத்தாப்பழம் இதே நல்லா வலுவடையும், காச நோயை நீக்கக்கூடிய ஆசனம். அடுத்து இந்த மிளகு பற்றி ஒரு விஷயம் மறுபடியும் சொல்கிறேன். வீடியோவில் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மிளகை பற்றி அனைத்து நோயையும் நோயை நீக்கக்கூடியது, உடத்தை வந்து பலத்தோடு வச்சக்கூடிய இந்த இதை பற்றி என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். எப்படி சாப்பிடணும், மிளகு எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறது ஒரு டிப்ஸு உங்களுக்கு வச்சுருக்கேன். கடைசியாக பாருங்கள். இப்போ மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக அதை எப்படி இது பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்காக சொல்லி காட்டுவாங்க, செய்து காட்டுவாங்க, இந்த ஆசனத்தை செஞ்சு காட்டுவாங்க. பாலமேடு தண்டாசனம்.
தண்டாசனம், பாலமேருதண்டாசனம் மீண்டும் ஒரு முறை செய்து காமிக்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி சில எளிய பயிற்சிகள்.
1 2 3 4 5. இப்போ இடது கால் 1 2 3 4 5. இப்போ கைக்கு 1 2 3 4 5. இப்போ தண்டாசனத்தில் அமர்ந்து யோக நிலைக்கு செல்ல இருக்கிறோம். அப்படி படுத்துக்கொண்டு ஒரு காலை மடக்கி ரெண்டு கையெல்லாம் பின்னாடி தலையை பிடிச்சிக்கிட்டு
எண்ணிக்கை 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. கண்களை மூடி 5 மூச்சு சுவாசம் இப்பொழுது கவனிக்கப்படுகிறது.
மெதுவாக யோகாவை கலைச்சிக்கிட்டு சுகாசனத்தில் அமர்ந்து கொண்டு கையில் சின்முத்திரை வைத்துக்கொண்டு ஒரு 5 மூச்சை நல்லா ஆழ்ந்த மூச்சை கவனிக்க வேண்டும். ஆசனம் செய்து முடித்து விட்டோம். இப்போ வந்து பாலமேருதண்டாசனம் செய்து முடித்து விட்டோம். இப்பொழுது அதற்குள்ள பலன்களை பார்ப்போம். தைராய்டு பிரச்சனைகள் தீர்க்கப்படுகிறது. கை கால்கள் பலம் பெறுகின்றன, தொப்பை குறைகிறது, வயிறு வந்து அமுக்கப்படுவதால் மலச்சிக்கல் தீர்க்கப்படுகின்றன. வயிற்றில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் தீர்க்கப்படுகின்றன. அனைத்து நரம்புகளும் பலம் பெறுகின்றன. மீண்டும் ஒரு முறை பாலமேருதண்டாசனம் செய்வதனால் ஏற்படும் பலன்களை பார்க்கிறோம். தைராய்டு பிரச்சனை தீர்க்கப்படுகிறது, கை கால்கள் பலம் பெறுகின்றன, தொப்பைகள் குறைகின்றன, வயிறு அமுக்கப்படுவதால் மலச்சிக்கல் குறைகின்றன, வயிற்றில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் தீர்க்கப்படுகின்றன, அனைத்து நரம்புகளும் பலன் பெறுகின்றன. அனைவரும் யோகா செய்து பலன் பெற வேண்டுமை வேண்டி விரும்பி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம்.
இப்பொழுது வேண்டி விரும்பி பார்க்காம அடுத்தது இந்த மிளகு பற்றி சொல்கிறேன்னு சொன்னோம் இல்லைங்களா? மிளகு எப்படி சாப்பிட்டா உடலுக்கு நல்லது அப்படிங்கிறத பற்றி இப்போ உங்களுக்கு சொல்கிறோம். இந்த மிளகுங்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம். மிளகால் எந்த பொருள் சாப்பிட்னாலும் ஒரு மிளகு பொடியை ஒரு துண்டு எடுத்து சாப்பிட்டோன்னா நஞ்சை நீக்கிடும். அதில் உள்ள நஞ்சை போக்கக்கூடிய விஷயம் கிடச்சிரும். அதனால் மிளகு, இந்த மிளகு வந்து மிளகு மாரி ஒரு உணவு வேறு எந்த இதுவும் கிடைக்காது. மிளகு வந்து கொஞ்சம் காரம் உடையது. அது எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறத மிகப்பெரிய. பசு நெய் எடுத்துக்கங்க. பசு நெய் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு தேவையான அளவு ஒரு ஒரு அரை கிலோ எடுத்து பசு நெய்யில் மெல்ல பொண்ணு வறுவலாக வறுத்துடுங்க. எடுத்து பொண்ணு வறுவலாக வறுத்து அதை எடுத்து வச்சுக்கிங்க. வறுக்கும்போது நல்லா சொல்லிவிடுங்க, பொண்ணு வறுவலாக ரொம்ப வறுத்துடக்கூடாது, ரொம்ப கம்மியாக வறுத்துடக்கூடாது. ஏன்னா இது எதுக்காக இதை வறுக்க சொல்கிறோம்னா காரம் கொஞ்சம் குறையிறதுக்காக வறுக்க சொல்கிறோம். சரிங்களா? காரம் பச்சையாகவே சாப்பிடலாம். என்ன ஆகுனா பச்சையாக சாப்பிட்டா சில பேருக்கு தொண்டையில் புண்ணு வந்துருங்கிறதாக கொஞ்சம் பொண்ணு வறுவலாக நெய் விட்டு வறுத்துக்குங்க. இந்த பொண்ணு வறுவலாக எதுக்காக வறுத்துக்க சொல்கிறோன்னா காரம் கொஞ்சம் குறையிறதுக்காக தான். அது நெய்யோடு வறுக்கும்போது நல்ல நிறைய விஷயங்கள் கிடைச்சிடுது. இந்த இவ்வளோ விஷயம் அந்த என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுங்க. உடலில் உள்ள அனைத்து வித சர்வ நோய்கள் நீக்கக்கூடிய ஒரே மருந்து, மிகப்பெரிய மருந்து அப்படின்னா மிளகு மட்டும்தான். ஏன்னா இந்த மிளகை வந்து காலம்புல ஒரு 10 மிளகு நெய்யில் வறுத்து ஒரு 10 மிளகு, இரவு நெய்யில் வறுத்து ஒரு 10 மிளகு எடுத்து மென்று சாப்பிடணும். மென்று உமிழ்நீரை கலந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சளி, கபம், எந்த வித இதுவும் பிரச்சனைகளும் இருக்காது. உடல் வந்து சுறுசுறுப்பு அடைஞ்சிருவீங்க, மிகப்பெரிய சுறுசுறுப்பு. ஒன்றும் இல்லை, ஒரு 42 நாளைக்கு இதை செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த விஷயம் சார் நீங்கள் சொன்னீங்க, இது ஒன்றும் கிடைக்கலையே அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக நேரில் வாங்க, உங்களுக்கான விஷயத்தை நாங்கள் கண்டிப்பாக பண்ணோம். நீங்கள் என்ன தப்பு செஞ்சுருக்கீங்கன்னு சொல்கிறோம். நெய்யில் பொண்ணு வறுவலாக வறுத்து காலம்பரம் ஒரு 10 மிளகு, இரவு ஒரு 10 மிளகு, எல்லாம் ஒரு 15 வயதுக்கு மேலே உள்ளவங்க அப்படி சாப்பிடுங்க. குழந்தைகளுக்கு 2 2 கொடுங்க போதும். குழந்தைகளுக்கு 2 2 கொடுங்க. குழந்தைகள் சுறுசுறுப்பாக இருக்கும், நல்ல நினைவாற்றல் இருக்கும், நல்ல இயக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும். உடலில் இன்றைக்கெல்லாம் சளி, கபம், அந்த சளியை இருமலால் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதை மட்டும் சாப்பிடுங்க. அதுக்காக தான் மிளகு ரசம் வச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த காலத்தில் சளி பிடிச்சுன்னா என்ன செய்வாங்க, மிளகு ரசம் வச்சு சாப்பிடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் வந்து சளி இருமல் அதிகமாக இருக்குன்னா என்ன செய்வாங்க, இந்த மிளகை வந்து நல்லா இடித்து சாறாக கொடுத்துருவாங்க. அப்புறம் வந்து நிறைய விஷயம் கிடைச்சிட்டே இருக்கும், நிறைய விஷயம் டிப்ஸ் கிடைக்கும். அதனால தான் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொல்கிறதுக்கு இதுதான் காரணமும் கூட. நிறைய விஷயங்களை உங்களுக்கு தெளிவாக சொல்கிறோம். கடைசி வரைக்கும் பார்க்கும்போது தான் எல்லா விஷயமும் கிடைக்கும். அந்த அச்சு வெல்லம், அந்த நாட்டு சக்கரை இதெல்லாம் கலந்து சாப்பிடுங்க. இந்த மிளகு ரொம்ப இருக்குன்னா அச்சு வெல்லையும் நாட்டு சர்க்கரையும் கலந்து சாப்பிடுங்க. ரொம்ப உரப்பாக இருக்குது பசங்களுக்கு அப்படி திங்கிறதுக்கு யோசிக்கிறாங்கன்னா அச்சு வெல்லத்தையும் நாட்டு சர்க்கரையும் கலந்து சாப்பிட சொல்லுங்கள். 4 மிளகு 5 மிளகுன்னு எடுத்து சாப்பிட சொல்லுங்கள். தினமும் மிளகு நிறைய யூஸ் பண்ணுங்கள். குழம்பு ரசம் வைக்கும்போது இது பண்ணுங்கள். அப்போல்லாம் காரக்குழம்புன்னு வைப்பாங்க. காரக்குழம்பு எதுக்கு வைப்பாங்கன்னா மிளகு இடித்து போட்டு காரக்குழம்பு, காரங்கிறது மிளகு இடித்து போட்டு வைக்கிற காரம் தான் உடம்புக்கு மிகவும் நல்லது. அதனால் அந்த அப்போல்லாம் நிறைய சேர்த்துக்கிட்டோம், மிளகை நிறைய சேர்த்துக்கிட்டாங்க. மிளகு திப்பிலின்னு சொல்லி சொல்லுவாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ மிளகு மட்டும் நல்லா கவனிச்சிங்க. மிளகை மட்டும் டெய்லியும் ஒரு 42 நாளைக்கு இதை சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் குடும்பத்தில் இல்லத்தரசிகள், இந்த பார்க்கக்கூடிய இல்லத்தரசிகள், இந்த ஒரு தினமும் காலம்பரை ஒரு 10 மிளகு பசங்களுக்கு கொடுங்க. ஒரு பசங்களுக்கு ஒரு 5 மிளகாவும் பெரியவங்களுக்கு 10 மிளகு ஏன்னா நெய்யில் வறுத்து கொடுங்க. எந்த வித நோய் வந்ததுன்னா எங்கள்கிட்ட கூப்பிடுங்க. சளி கபம் இதெல்லாம் இருக்குன்னா வரவே வராது. வந்துச்சுன்னா அதெல்லாம் சரி பண்ணும். ஒரு 42 நாள் கொடுத்து பாருங்கள். கொடுத்து பார்த்துட்டு சொல்லுங்கள், எங்களுக்கு ரிசல்ட்டு சொல்லுங்கள். இதில் ரிசல்ட்டு சொல்லுங்கள்.
அப்புறம் இந்தமாரி விஷயங்களை வந்து தினமும் செஞ்சு 42 நாள் 42 நாள் 48 நாள் 48 நாள் இதெல்லாம் ஒரு பத்தியமாக எடுத்து செஞ்சு பார்த்தா மட்டும்தான் இதோட பலனை நீங்கள் முழுமையாக கிடைக்கும். அப்போ தான் கிடைக்கும். சரிங்களா? முழுமையாக கிடைக்கும். அப்புறம் முக்கணிகள் எது? ஒரு கேள்வி, முக்கணிகள் எது அப்படிங்கிறத சொல்லுங்கள். எங்களுக்கு முக்கணிகளை பற்றி கேள்வியெல்லாம் வச்சுங்க. இது கேள்வி பதிலுக்கு முக்கணிகள் எதுங்கிறத கமெண்ட்ஸில் கொடுங்க. முக்கணிகள் பற்றி முழுமையாக யாருக்காச்சும் தெரிஞ்சவங்க ரிசல்ட்டாக கொடுங்க. முக்கணிகள் பற்றி 3 முக்கணிகள்னால் 3 கனிகள், முக்கணிகள் எது சொல்லியிருக்கோம் 3 கனிகள், அதை பற்றி கமெண்ட்ஸில் கொடுங்க. என்னென்னு சொல்லுங்கள். தெரியலனாலும் நாங்கள் ஏதோ ஒன்று கொடுங்க, அப்படி எனக்கு 2 தெரியலன்னு நாங்கள் சொல்கிறோம். சரிங்களா? முக்கணிகள் சரிங்களா? அதை பற்றி சொல்லுங்கள். நாங்கள் உங்களுக்கு வீடியோவில் சொல்லும்போது உங்களுக்கு தெரியலன்னா நாங்கள் அதுக்கு இது பண்ணுறோம். சரி, தினமும் மஹதிஸ்ரீ தினம்ஒருயோகாவை பார்த்து மகிழுங்க. இதை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறது எப்படின்னா, உங்களுக்கு தெரியாத நண்பர்கள் சொல்கிறீங்க அப்படின்னா ஆங்கிலத்தில் @dailysimpleyoga அப்படின்னு அடிச்சிங்கன்னா வந்துடும். டெய்லி @dailysimpleyogaன்னு அடிச்சிங்கன்னா வந்துடும். அதை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா டெய்லி வீடியோ தினமும் காலை 5:30 மணிக்கு வெளிவருகிறது. மஹதிஸ்ரீ தினம் ஒரு யோகாவை பார்த்து மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.